சார், நான் வடிவேல் பேசுறேன். தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்க உறுப்பினர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் தயவு செய்து ஒரு முக்கியமான விஷயத்தை இன்றைக்கு சொல்லுகிறேன். இன்று 9/3/2025 தினத்தந்தி பத்திரிகையில் 5ஆம் பக்கத்தில் 5வது காலத்தில் கர்நாடகாவில் தமிழ் படங்களை திரையிட விட மாட்டோம், வாட்டாள் நாகராஜ் எச்சரிக்கை அப்படின்னு போட்டு அவர் சில அரசியல் காரணங்கள்லாம் சொல்றாரு. அவர் சொல்ற காரணங்கள் இந்த ஜென்மத்துல தீராது, அதை நான் இப்ப பேச ஆசைப்படல. இது பண்ணவில்லை என்றால், இந்த விஷயத்தில் ஒரு மாத காலத்திற்குள் முடிவெடுக்கவில்லை என்றால் கர்நாடக மாநிலத்தில் தமிழ் திரைப்படங்களை நாங்கள் ஓட விட மாட்டோம் அப்படின்னு வாட்டாள் நாகராஜ் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. இப்போதைக்கு பார்க்கறதுக்கு இப்ப சாதாரணமா தெரியலாம். வாட்டாள் நாகராஜுக்கு கர்நாடகால என்ன பலம்னு கர்நாடகாவை சேர்ந்தவங்களுக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது. அவ்வளவு பலமுள்ள ஒரு யூனிட் வந்து தயாரிப்பாளர் சங்கம் வருவதற்கு முன்னாடி நடந்த ஒரு சமாச்சாரத்தை சொல்றேன். இதே மாதிரி வாட்டாள் நாகராஜ் ஒரு போராட்டத்தை ஆரம்பிச்சு தயாரிப்பாளர் தமிழ் திரைப்படத்தை திரையிட்டால் தியேட்டரை உடைப்போம் அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியிட்டு நடைமுறைப்படுத்திட்டாரு. அதனால தமிழ் படங்களே கர்நாடகால ரிலீஸ் ஆகல, வியாபாரம் ஆகல, ரொம்ப கஷ்டப்பட்டோம். அப்ப MGR இங்க முதலமைச்சர் இருக்காரு. சேம்பரை சேர்ந்த டிவிஎஸ் ராஜு, டி ராமானுஜம், வலம்புரி சோமநாதன் இவங்க எல்லாம் ஒரு குரூப்பா போய் MGR கிட்ட, சார் இந்த மாதிரி தமிழ் பட தயாரிப்பாளருக்கு ஒரு சேல் ஏரியா முக்கியமானது கர்நாடகா, அதை ரிலீஸ் பண்ண விட மாட்டேன்றா, வியாபாரம் ஆக மாட்டேங்குது, இதுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் அப்படின்னு MGR கிட்ட சொன்னாங்க. MGR கிட்ட சொன்ன உடனே MGR என்ன பண்ணாரு, அப்படியான்னு எல்லாத்தையும் டீட்டெயில் கேட்டுக்கிட்டு, சரி நாளைக்கு அது என்னன்னு கவனிக்கிறேன், நீங்க போங்கன்ட்டாரு. தோட்டத்துல இருந்து காலையில 8 மணிக்கு புறப்பட்டு நேரா ஆற்காடு முதல் ஸ்ட்ரீட் ஆபீஸுக்கு வந்து கவர்மெண்ட் ஆபீஸுக்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த ஃபைலு சமாச்சாரம் டிஸ்கஸ் பண்ண வேண்டியதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு 10 மணிக்கு செக்ரட்டரியேட் போவாரு. இது அவருடைய ரொட்டீன். இந்த இன்சிடென்ட் நடக்கிற போது அசம்பிளி நடந்தது. இவர் என்ன பண்ணாரு, தயாரிப்பாளர் வந்து விஷயத்த சொன்ன உடனே அதை மனசுல வச்சுக்கிட்டு ரகசியமா யாருக்கும் சொல்லாம சில ஏற்பாடுகளை பண்ணி வச்சுட்டாரு. அடுத்த நாள் காலையில 7:30 மணிக்கு வழக்கம் போல 8 மணிக்கு ராமாவரத்துல இருந்து புறப்பட்டவரு டிரைவர் கிட்ட நேரா ஏர்போர்ட்டுக்கு போனாரு. அவன் ஷாக்கு, என்னடா ஆற்காடு மல்லி ஸ்ட்ரீட் தானே போனோம், இதை ஏர்போர்ட்டுக்கு போக சொல்றாரு, என்ன ஏதுன்னு தெரியலன்னு அவன் முழிச்சான். சரி இன்னும் நேரா ஏர்போர்ட்டுக்கு போனாங்க. அது VVVIPக்குன்னு ஒரு கேட்டு. இவர் போகும்போது அந்த கேட் திறந்துருது கரெக்டா. நேரா போய் பெங்களூர் விமானத்தை வாசப்பள்ள இறங்குனாரு. அங்கிருந்து ஆபீசர்ஸ் கிட்ட விஷயத்தை சொன்னாரு. தன்னுடைய செக்ரட்டரியும் பிஏயும் 2 செக்யூரிட்டி ஆபீசர் 3 பேரை ஏத்திக்கிட்டு பெங்களூர் விமானத்துல ஏறிட்டாரு. நேரா பெங்களூர்ல போய் இறங்குனாரு. இறங்கினோடனே பெங்களூர் கமிஷனரும் போலீஸ் ஆபீசரும் வந்து MGR ரிசீவ் பண்ணி, சார் கெஸ்ட் ஹவுஸ்ல ரூம் போட்டிருக்கோங்கிறாங்க. கெஸ்ட் ஹவுஸ்க்கு போன உடனே MGR சொன்ன முதல் வார்த்தை, வாட்டாள் நாகராஜை நான் பார்க்க வேண்டும், அவர் என்னை பார்க்க இங்க வருகிறாரா இல்ல அவர் வீட்டுக்கு நான் வரட்டுமா கேளுன்னாரு. உடனே போலீஸ் ஆபீசர், சார் என்ன சார் ஐயா உங்களுக்கு இல்லாதான் சொல்லிட்டு உடனே ஏற்பாடு பண்ணி அரை மணி நேரத்துல வாட்டாள் நாகராஜ் MGR மீட் பண்றதுக்கு வந்துட்டாரு. ரூமுக்குள்ள MGR உம் வாட்டாள் நாகராஜ் மட்டும் தனியா இருக்கிறாங்க. மத்த செக்யூரிட்டி ஆபீசர் பிஏ எல்லாரும் வெளியே அனுப்பிச்சிட்டாரு. உள்ள என்ன நடந்திருந்தது அவங்களுக்குள்ளதான். 10 நிமிஷம் கழிச்சு வெளியே வந்த உடனே வாட்டாள் நாகராஜ், தமிழர்களும் நாங்களும் அண்ணன் தம்பிங்க, எங்களுக்குள்ள எந்த பேதமும் கிடையாது, அதனால வேற சில காரணங்களுக்காக நான் வந்து அந்த மாதிரியான அறிக்கையை விட்டேன். இது வினாடி முதல் கொண்டு வாபஸ் வாங்கிக்கிறேன், நீ சாயங்காலத்துல தமிழ் படங்கள் எல்லா தியேட்டரும் போடலான்ட்டான். உடனே நேரம் MGR வந்தாரு, விமானத்தை பிடிச்சாரு. 11 மணிக்கு விமானம் வந்து 12 மணிக்கு செக்ரட்டரியேட்டுக்கு வந்துட்டாருங்க. என்ன நடக்குமா இது? வேற யாராவது MGR தவிர வேற யாராவது இது பண்ண முடியுமா? வந்து அடுத்த ஒரு மணி நேரத்துல விமானத்தை பிடிச்சி நேரம் 12 மணிக்கு வந்து இறங்கி 1 மணிக்கு செக்ரட்டரியேட்டுக்கு வந்து அசம்பிளியில உட்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் சாயங்காலம் அதை வந்து அன்அபிஷியலா அசம்பிளியில அனௌன்ஸ் பண்ணாம வெளியே சொன்னார், இந்த மாதிரி ஆட்சி இருக்கு. திரையுலகமே கொண்டாடுச்சு. அப்போ ஒரு MGR இருந்தாரு, இது நடந்தது. இப்போ அப்புறம் இருந்த தயாரிப்பாளர் சேம்பர்ல இருந்த பெரியவங்க எல்லாம் அதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. பார்க்கலாம், இப்ப நம்ம சங்கத்துல இருக்கிற பெரியவங்க என்ன ஏற்பாடு பண்றாங்கன்னு பார்க்கலாம். இந்த நிகழ்ச்சி நடந்தது ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் ஒரு நாள் MGR எல்லாரையும் கூப்பிட்டு, தமிழுக்குன்னு நீங்க ஒரு சங்கம் வைங்க தயவு பண்ணி, சேம்பர் என்பது 4 லாங்குவேஜுக்கு ஒன்னா இருக்குது, நல்லது கெட்டது எது நடந்தாலும் எல்லாருக்கும் போய் சேருது, தமிழுக்குன்னு தனி சங்கம் நீங்க வச்சுட்டீங்கன்னாக்கா கன்செஷன் சலுகைகள் எது நடந்தாலும் நீங்க வரலாமா இல்லையா? அதனால தயவு செய்து உடனடியாக தமிழுக்குன்னு தனி சங்கம் ஆரம்பிங்கன்னு MGR புள்ளியார் சுழி போட்டதுதான் இன்றைக்கு இருக்கிற தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம். அதுக்கப்புறம் வந்து தான் இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து கலாகேந்திரா கோவிந்தராஜ், அவரு டிஆர், அவங்க முத்தா சீனிவாசன், இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து பேசி என்ன பண்ணலாம்னு தீர்மானம் பண்ணி ஒரு சங்கத்தை ஃபார்ம் பண்ணி ஜூலை 18ஆம் தேதி 1979வது வருஷம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தை ஆரம்பிச்சாங்க. ஆக தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு புள்ளியார் சுழி போடு முழு முயற்சி எடுத்து ஆரம்பகர்த்தா புரட்சி தலைவர். இது யாருக்கும் மறுக்கவே முடியாது. இது நான் சொல்றது நான் 100க்கு 100 என்கிட்ட தெரிஞ்ச சமாச்சாரம்ன்றதுனால இது பதிவு பண்றேன். Thank you very much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.